என்ன இது? ஏற தேடி நான் ரொம்ப தூரம் வந்துட்டேன் போல இருக்கே. இது மனுஷங்க வாழற ஊரு போல இருக்கு. அப்படின்னா நிறைய குட்டி பசங்க இருப்பாங்க. அவங்கள யாராவது ஒருத்தரை பிடிச்சு
ice cream நல்லா இருக்கு.
மாட்டிக்கிட்டியா? புலி. அடப்பாவி, இந்த ஓட்டம் ஓடிட்டான். மனசுல பிளாஷ் நினப்பு. என்னது, ஒரு நல்ல வாசனை வருது. ஓ, இத சாப்பிட்டுக்கிட்டே தான் அந்த குட்டி பையன் வந்தான். இது ரொம்ப வாசனையா இருக்கே, சாப்பிட்டு பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பரா இருக்கு, மொத்தமா சாப்பிடலாம். தீர்ந்து போச்சே. இது மானை விட ரொம்ப சூப்பரா இருக்கே. இது நிறைய கிடைச்சா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே. அங்க ஒரு பையன் வரான், அவனையும். <laughs> டாய், என்ன இவன் ஓட மாட்டேங்கிறான்? சரி போ, எனக்கு நீ வேணாம், கையில வச்சிருக்க அதை கொடு, அதுதான் எனக்கு வேணும். செம்மையா இருக்கு. ஹேய், நீ இன்னும் போலையா? ஓடிப்படா. ஒழுங்கா சாப்பிடாம ஒள்ளி பிச்சானா இருக்க, உன்னை யார் சாப்பிடுறது? வா. என்ன 3 பசங்களுக்கு அப்புறம் யாருமே வரல. ஓஹோ, இதுக்கு மேல எந்த குட்டி பசங்களும் வர மாட்டாங்க போல இருக்கே. சரி, இதே நேரம் நாளைக்கு வருவோம். இது பேர் என்னன்னு வேற தெரியலையே. சரி, நாளைக்கு வந்து ஏதாவது நாய் இங்க இருக்கும், அதுகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.